வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் முருகப்பெருமானுடைய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த பாடலை நீங்க தினமும் பாராயணம் பண்ணுங்க. கண்டிப்பாக இது உங்க வாழ்க்கையில நீண்ட நாட்கள் ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தையும் போக்கி வாழ்க்கையில இது முன்னேற்றத்தை நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். அதை பத்தின தெளிவான தகவலை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. முன்னாடி ஒரு சின்ன தகவல், நம்ம கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள், திருமுருகாற்றுப்படை, கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் இந்த மாதிரி முருகப்பெருமான் பாடல்கள் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணி கேட்கலாம். அதோட நம்ம கிட்ட வந்து விளக்கு, நாலு இன்ச்சு சைஸ் ஓம்பேல் விளக்கு இது எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் தெரியணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணியோ இல்லது கால் பண்ணியோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நம்ம முருகப்பெருமானுடைய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முக்கியமான பாடலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் வந்து கந்த சஷ்டி கவசம், மகாமந்திரம் மற்றும் திருப்புகழ் இதே அளவுக்கு சக்தி வாய்ந்த முருகப்பெருமானுடைய முக்கியமான ஒரு பாடல். இதை நம்ம வந்து பார்க்கலாம். குமாரஸ்தவம் என்பது முருகப்பெருமானுடைய புகழை பாடக்கூடிய ஒரு பதிகமாகும். இதை ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளியதுதான் இந்த குமாரஸ்தவம். குமாரஸ்தவத்தை நீங்க பாராயணம் செய்யறதுனால என்ன பலன்கள் அப்படின்னா, குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். நம்ம வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதிரி பலன்கள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்ப தீராத நோய்கள் இருக்கு, நீண்ட நாட்களா நம்ம ஒரு விஷயம் நினைச்சிட்டு இருக்கோம், அது நடக்க மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்காகலாம் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து இதை பாராயணம் பண்றது மூலமா நம்ம வாழ்க்கையில முன்னேற்றம், வெற்றி இது எல்லாமே நிச்சயமாக கிடைக்கும். சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம் இந்த பாடல்களை நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் சண்முக பதையே நமோ நம, ஓம் சண்மத பதையே நமோ நம, ஓம் ஷட்கிரீவ பதையே நமோ நம, ஓம் ஷட்கிரீட பதையே நமோ நம, ஓம் ஷட்கோண பதையே நமோ நம, ஓம் ஷட்கோஷ பதையே நமோ நம, ஓம் நவநிதி பதையே நமோ நம, ஓம் சுபநிதி பதையே நமோ நம, ஓம் நரபதி பதையே நமோ நம, ஓம் சுரபதி பதையே நமோ சிவ பதையே நமோ நம, ஓம் ஷடக்ஷர பதையே நமோ நம, ஓம் கவிராஜ பதையே நமோ நம, ஓம் தவராஜ பதையே நமோ நம, ஓம் இகபர பதையே நமோ நம, ஓம் புகழ்முனி பதையே நமோ நம, ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நம, ஓம் நயநய பதையே நமோ நம, ஓம் மஞ்சுள பதையே நமோ நம.
ஓம் குஞ்சரிபதையே நமோ நம. ஓம் வள்ளிபதையே நமோ நம. ஓம் மல்லபதையே நமோ நம. ஓம் அஸ்திரபதையே நமோ நம. ஓம் சஸ்திரபதையே நமோ நம. ஓம் சஷ்டிபதையே நமோ நம. ஓம் இஷ்டிபதையே நமோ நம. ஓம் அபதைபதையே நமோ நம. ஓம் சுபோதபதையே நமோ நம. யூகபதையே நமோ நம. ஓம் மயூரபதையே நமோ நம. ஓம் பூதபதையே நமோ நம. ஓம் வேதபதையே நமோ நம. ஓம் புராணபதையே நமோ நம. ஓம் பிராணபதையே நமோ நம. ஓம் பக்தபதையே நமோ நம. ஓம் புக்தபதையே நமோ நம. உகாரபதையே நமோ நம. ஓம் உகாரபதையே நமோ நம. ஓம் மகாரபதையே நமோ நம. ஓம் விகாசபதையே நமோ நம. ஓம் ஆதிபதையே நமோ நம. ஓம் பூதிபதையே நமோ நம. ஓம் அமாரபதையே நமோ நம. ஓம் குமாரபதையே நமோ நம. ஓம் குமாரபதையே நமோ நம.
புத்தகத்தில் உங்களுக்கு சத்ரு சங்கார பதிகம், பகை கடிதல், குமாரஸ்தவம், முருகருடைய நூற்றி எட்டு போற்று, இந்த எல்லா டாபிக்ஸுமே உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த புத்தகம் உங்களுக்கு வேணும்னாலும் மற்ற முருகப்பெருமானுடைய பாடல்கள் வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேட்கலாம். Thank you.